தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. மே தினத்தை ஒட்டி இன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் ஒன்றியம் திருவந்திபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலக உதவியாளர் கு. பூஜா தலைமை தாங்கினார். திருவந்திபுரம் ஊராட்சி செயலாளர் ரா. திருவேங்கடம் தீர்மானங்களை வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நல பணியாளர் மலர்கொடி, மாற்றுத்திறனாளிகள் நல சங்க நாகம்மாள், உறுப்பினர் நாகலட்சுமி, கிராம நிர்வாக அலுவலர் பரணி, உதவியாளர் கோபி, அங்கன்வாடி பணியாளர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிராமப்புற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி திட்டம், விபத்து காப்பீட்டு திட்டத்தை புதுப்பித்தல், வெங்கடா நகர், சாய்பாபா நகர், யூனிவர்சல் டவுன்ஷிப் ஆகிய நகரங்களில் சாலை வசதி மற்றும் தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியில் மக்கள் நல பணியாளர் மலர்கொடி நன்றி கூறினார்.